சரோ டார்லிங், இன்னைக்கு எங்களுக்கு பேங்க்ல லஞ்ச் கொடுக்குறாங்கோ, அதனால நீ எதுவும் சமைக்க வேண்டாம்.
அப்படியா, நல்லாதான் போச்சு. அப்போ மத்தியானம் சமையல் செய்யற வேலை மிச்சம்.
லெப்பைக்குட்டி எங்கே?
அவனுக்கு நேரத்தோடி போயிட்டாங்க வேலைக்கு.
ஓ அப்படியா, ஓகேம்மா.
ஏட்டி, எந்த நேரமும் வீட்டில் இருக்கிய, காலேஜில் ஒழுங்கா போறியா?
இல்ல இல்ல, நான் கிளம்புறேன், நீங்க உள்ள போங்க சரியா? எனக்கு நேரம் ஆயிட்டு.
உங்க அப்பா நிறைய கடனை உடனே வாங்கி உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சா நீ வீட்டில் கிடந்து சோவாரிட்டு இருக்க.
அத்தை, நான் நல்லா படிப்பேன் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? நீ ஒரு படிக்காத முட்டாளு.
வாயை கிழிச்சு போடுவேன். தம்பி மாவன்னு பார்த்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
இது நமக்குள்ள என்ன இருக்கு? நீ சின்ன வயசுல இருந்து நீ தூக்கி தானே வளர்த்த, எதுக்கு ஓவரா நீட்டுத?
அதுக்கு என் வீட்டு மருமவானதுக்கு அப்புறமா இப்படிதான் பேசிட்டு திருவியோ? நாக்கு இழுத்து வச்சு அறுத்து விட்டுருவேன்.
நீ அறுக்கவே வேண்டாம், நான் அதுக்குள்ள உன் கை ரெண்டி வெட்டிடுவேன்.
இந்த பிள்ளை ரொம்ப லைட்டு தெரிஞ்சு பேசுது. சி.
ஊர்கா ஊர்கா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர்கா.
என் தம்பி எப்போ ஊர்ல இருந்து வந்த? இன்னும் ஊருக்கிட்ட போய் ஆடிட்டு இருக்க.
எம்மா, இவருக்கு என்னாச்சு? மெண்டல் மாதிரி பண்றாரு.
ஏட்டி, உங்க அப்பா வந்திருக்காம்ல, இடம் கொடுட்டி உட்காரட்டும்.
ஏன் அவர் நிக்கட்டுமே.
ஏல தம்பி, என்ன அதுல இருந்து ஆடிட்டு இருக்க? வா உட்காரு.
ஏக்கா, எனக்கு நிறைய சுகர் இருக்கு பத்தியா? இது ஒரு பாவைக்காய் ஊறுகாவா, இது வாங்கி தின்ன சுகர் நல்லா குறைஞ்சிக்கிட்டே வருது. ரொம்ப டேஸ்டா இருக்கு.
எனக்கும் சுகர் இருக்கு, கொண்டா பாப்போம்.
ஒரு நிமிஷம் நக்கிட்டு தாரேன். ஏக்கா, இது அருமையான ஊறுகாக்கா, எல்லாத்தையும் நீ காலி பண்ணிடாதானே, நான் ரோடு ஃபுல்லாக நக்கிட்டு போவேன்.
சீ, டீசெண்டாவே பேச மாட்டாரு.
அப்படி என்ன பொல்லாத ஊறுகாய் கொண்டா எங்க? நெட்டவள்ளி ஆண்டு கோன் போட்டிருக்கு. இதுல பூரா இவ்வளவு நிக்காளவோ? நீ வேண்டாத சிரிக்கியோ? இது உனக்கு எங்க இருந்து கிடைச்சது? எது விஷத்தை கிசத்தை போட்டு கொடுத்துட்டு வாழவோ? தின்னு கின்னு தொலைச்சிடாத.
வளராதக்கா, இது சூப்பர் மார்க்கெட்ல இருந்து கிடைச்சது. அதுல 5 பேர் இருக்காவலாம், அவங்க தான் இந்த ஊறுகாலாம் சேர்ந்து செஞ்சு விற்காவலாம்.
இந்த அலங்காரிங்க எதை இப்ப ஆரம்பிச்சாலவோ? தெருவுல சும்மா தானே தெரியவாளவோ?
சரி ஊறுகாயத்தா.
நீ எதுக்கு வந்த? அதை சொல்லாம வந்த ஊறுகாயை நக்கனா இப்ப ஊறுகாயை கேட்க.
ஐஸ்வர்யா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்க செலவுக்கு ஒரு 10,000 போட்டு விடும்.
அப்பாட்ட காசே இல்லை தெரியுமா, உனக்கு போட்டு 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 எனக்கு துட்டெல்லாம் காலியா போயிட்டு.
ஒரே ஒரு பொண்ணு தானே, கொடுத்தாரு குறைஞ்சா போயிருவீரு. 10,000 எனக்கு வந்தே ஆகணும்.
சரி போட்டு விடுதே. ஏக்கா ஊறுகாயை கொண்டா.
இந்தாப்பா உன் தங்க ஊறுகா.
ஐஸு அப்பா கிளம்புதேன்.
ஆ சரி, துட்டு பறந்துடாதீரு.
ஏல தம்பி, இன்னும் வந்தோடனே கிளம்பி இருந்துட்டு போனி தானே.
டவுன்ல ஒரு வேலை இருக்குக்கா, அதை முடிச்சுட்டு ராத்திரிக்கு வருவேன். எனக்கு நல்ல சுட சுட சோறும் தயிரும் எடுத்து போய் அந்த ஊறுகாய் வச்சு சாப்பிடணும்.
ஆ சரி. அப்படின்னா மாயா ஊறுகா பெருசா புகழ்ந்து பேசுறான், ஒரு டப்பா வாங்கி பார்க்கணும்.
என்ன பெரிய ஊருகா, அவர் ஏதாவது வளரிட்டு இருப்பாரு. ஐயோ, சிவா இருக்காருன்னு நினைச்சிட்டு வந்துட்டேனே. ஐயோ, இவங்கெல்லாம் நிக்காங்களே. ஐ தூங்க மஞ்சி, என்ன?
ஏம்மா இது யாரு? அந்த பிள்ளை முனிஸ் தானே? நீ ஆள் மாறி இருக்க.
ஆமாமா, நான் தான் முனிஸ் தான். சார் கிளம்பிட்டாங்களான்னு பார்க்க வந்தேன்.
அவர் காலையில போயிட்டாரே, ஏன் எதுவும் சொல்லணுமா?
இல்லம்மா, நான் அங்கதானே போறேன், நான் பார்த்து பேசிக்கிறேன். ஏய், இங்க எதுக்கு வார? நல்லா வரக்கூடாது. தூங்க முஞ்சி, தூங்க முஞ்சி.
ஏய் என்ன வீட்டுக்கு வந்த ஆள்கிட்ட இப்படிதான் பேசுவியோ?
எல்லாம் தெரிஞ்சுட்டே நீ இப்படி பேசாத, சரியா?
சரி, அதுக்கு வந்த ஆள் இப்படிதான் பேசுவோம் அவ்வளோ.
நான் வாரேம்மா.
ஆ சரி பிள்ளை.
ஆள் நல்லா இப்ப அழகாயிட்ட பத்தியா? முடி ஒரு மாதிரி சுருள் முடி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருப்பா. இப்ப மண்டை கிண்டெல்லாம் பத்தியா நல்லா கேர் ஸ்டைல் போட்டு அழகாயிட்டாளே. நல்ல வேலைக்கு உத்தியோகத்துக்கு போறாள், அதான் ஆளை மாத்திக்கிட்டா போல. இப்ப பார்க்க கொஞ்சம் லட்சணமா இருக்காள்ல.
ஏன்டி அவளை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கியோ? மூக்கு பிச்சிருவேன்.
சனியே மூக்குல அடிச்சுட்டு போகுது பாரு. என் தம்பி பிள்ளைய பெக்க சொன்னா பியாயை பெத்து விட்டுருக்கான். என்னாம வருது இங்க இருந்து பார்க்க அப்படியே பியாய் கணக்கா இருக்கு. கூட்டி சாத்தான் ஆளும் மண்டையும் பாரு. தம்பி பிள்ளைன்னு நம்மளும் பொறுத்து பொறுத்து போனா பியாய் மாரி நிக்கு பியாய். எரி உன் காலை தரிச்சு விடுவேன். தம்பி பொண்டாட்டி இப்படிதான் நிப்பா, எதுக்கெடுத்தாலும் நிலையத்து அவளை எங்கன்னு வந்து சேர்ந்துருக்கு. என் தம்பி அப்பாவி ஊறுகாயில நக்கிட்டு அலைவான் பாவம். இதெல்லாம் அவன் பிள்ளைன்னா யாரும் நம்ப மாட்டாவோ பியாய்.
குண்டத்தை எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்களேன். ஏ பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல? அத்தை கிட்டன்னு கூப்பிட்டுட்டு கிடைக்கும் 70 வயசுல என்னைய பார்த்து. ஏட்டி உங்க ஆச்சியை ஆஸ்பத்திரியில கொண்டு காட்ட வேண்டியதானே டி? எல்லாரையும் அக்கா அத்தைன்னு கூப்பிட்டு அடக்கு பாவம்.
ஏக்கா நேற்று எங்கள் டாடி என்ன கூப்பிட்டு போனாராங்க்கா. வயசாக ஆக இனிமே அப்படித்தான் அவங்களுக்கு மறந்து போயிடும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டாவோ. அதனால் விட்டாச்சு, என்ன செய்ய.
ஐயா அப்படியா? அட கடவுளே பாவம். இப்படிதான் எங்க ஊர்ல ஒரு தாத்தா இருந்தாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இது உண்மைக்குமே நடந்த கதை. அவர் வந்து ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது தாத்தாவும் பாட்டியும் போயிட்டு இருந்திருக்காங்க. அவர் திடீர்னு ஒரு சின்ன மூட்டை மாதிரி கெட்டி துணியெல்லாம் கெட்டி பாட்டிக்கு தெரியாம நடு ராத்திரி 3 மணிக்கு ஓடிட்டாரு.
அட கடவுளே, எங்க ஓடினாரு?
அவர் அப்படியே ரோட்ல நடந்து நடந்து பஸ்ஸில் ஏறணும்னு சொல்லிட்டு பஸ்ஸை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு. அப்போ நம்ம நடந்து போறதுல விடியற்காலை 4 மணி ஆயிட்டு. மொதல் பஸ் வரும் தெரியுமா, 4 மணி 4:30 மணிக்கு அப்படி ஒரு பஸ் வந்திருக்காங்க. அப்போ பாட்டி அந்த நேரம் பார்த்து முழிச்சிருக்காவோ, அதுக்கு முன்னாடி முழிச்சிருக்காவோ. தாத்தா நடந்துட்டு இருக்கிற கேப்ல எம்மா ஆளை காணுமேன்னு சொல்லி ஓடி பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் தெரு தெருவா போய் தேடி இருக்காவோ.
அப்புறம்
தாத்தா கரெக்டா பஸ்ல ஏறி போய் உட்கார்ந்துருக்காரு. இவங்க போய் பிடிச்சிட்டாவோ. பிடிச்சு அதுக்கப்புறமா டிரைவர்கிட்ட சொல்லி அவர் வந்து வயசாயிட்டு மறந்துட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டம் வந்தாவோ. அன்னைக்கு மட்டும் பாட்டி தூங்கியிருந்தாவோ. தாத்தா பாவம் எங்க போய் எங்க பிச்சை எடுத்திருப்பாவோ தெரியாது, கண்டே பிடிச்சிருக்க முடியாது.
எம்மாடி கேட்கவே பாவமெல்லாம் இருக்குன்னு. எங்கள் ஆச்சியெல்லாம் இனி செயின் போட்டு கெட்டி தான் போடணும்.
சி கெட்டிலாம் போடக்கூடாது, கவனமா பாத்துக்கிடணும் பாவம்ல.
ஆமாம் ஆமாக்கா.
Hello everyone, good morning.
எம்மா அலமேல் எங்கே போயிட்டு வரியோ?
எங்கள் மம்மியை பார்த்துட்டு வந்தேன். கை செலவுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தாங்க. உனக்கு என்னம்மா ஒரு மாய மம்மி ஒருத்தர் கிடச்சிருக்காவோ, நல்லா அதை ஏமாத்தி ஏமாத்தி துட்டு பிடிங்கிட்ட ஆளை. <laughs> ஏக்கா பங்கஜக்கா, அது ஊறுகாய் வாங்குறேன்னு சொல்லியிருக்கு. வாங்கல, எல்லாரும் போய் ஒரு 10 பாட்டில் வித்துட்டு வந்துருவோம்.
10 பாட்டில் எப்படி டீ வாங்கும்? ஒரு பாட்டில வாங்கி ஒரு மாசம் வச்சு தும்பாவோ. அவங்க வீட்டுல எல்லாரும் கஞ்சி பிசினாரில. ஆரியா எப்படியும் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கேன்.
ஏக்கா ஒரு கூடையை தூக்கிட்டு போய் போவோம்க்கா, எப்படியாவது வாங்க பார்ப்போம். வாங்கலேன், உட்காந்துட்டே இருந்தால் எப்படிக்கா நடக்கும்? வாங்க போய் ஒரு கூடையை கூட போய் வித்துட்டு வருவோம் வடிவு மம்மிட்ட.
ஆமாம், அப்படி இப்படின்னு ஒரு தட்டியாக கட்டாயப்படுத்தி கொடுத்தனாதான் வியாபாரம் ஆகும். சரி வாங்க போவோம்.
ஆ சரி டீ.
என்னன்னே தெரில, காலையில இருந்து ஒரு மாதிரி மனசுக்கே சரியில்லை, தலை சுத்திக்கிட்டே இருக்கு.
காலையிலே சாப்பிடணும். சும்மா அப்படியே உன் மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா.
என்னத்தை சாப்பிட? சமையல்காரி எப்பவும் போல காலையில இட்லியும் சாம்பாரும் வச்சுட்டா, தின்னு தின்னு நாக்கே செத்து போச்சு. My dear mummy, ஏ வடிவு மம்மி. வீட்டுக்கு என்ன நேற்று தானே 500 ரூபா வாங்கிட்டு போனேன். மம்மி டார்லிங், இந்த ஊறுகாலாம் வாங்கி கோயில ஒரு 15 பாட்டில் இருக்கு. ஏ அத்த 15 பாட்டில் ஊறுகாய் நான் தின்னுட்டு சாவது காட்டி.
15 பாட்டில் வேண்டாம் பாட்டி, ஒரு 4-5 பாட்டில் வேணா வாங்கிக்கிடுங்க.
என்னட்டி சுந்தரி, ஊறுகாய் வியாபாரமா?
ஆமா கிழவா.
பாருங்க மம்மி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச ஊறுகாயை எடுங்க. இப்போதைக்கு இந்த ஒண்ணு போதும் டீ, கூட எடுத்துக்கோங்க.
கூட ஒரு நாலஞ்சு வாங்கி போடுங்க பாட்டியோய்.
இருங்க, கத்தி வச்சு திறப்போம்.
பாட்டியோ கத்திய வச்சா திறப்பாவோ, கையை வச்சு திறந்துடலாமே.
நான் நல்லா திறந்துருவேன். என் மாமன் தீட்டி வச்ச கத்தி எப்படி தீட்டி இருக்கான்னு பார்ப்போம்.
அண்ணி வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
மது என்னட்டி செய்த? உள்ள என்ன பண்ணிட்டு கிடந்த? உன் புருஷன் எங்க?
அவரு வெளியே போயிருக்காரு. இருங்க காஃபி கொண்டு வரேன்.
அடிக்கிற வேலைக்கு காப்பியா? செத்து பேர போறோம். சூஸ் ஏதாவது இருந்தா கொண்டு வா.
சும்மா இருக்கீட்டா, அந்த இடத்துல சூசா வேண்டாமா, ஒண்ணு வேண்டாம். இரு, நாங்க இந்த ஊறுகாய் பாட்டில கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
வெயில் நேரத்தில் ஜூஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதையும் இந்த அக்கா கெடுத்து விட்டுட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, கையை நறுக்கிட்டேனே கையை நறுக்கிட்டேனே, எல்லாம் இவளாலதான் கத்தியை தீட்டி வைக்க சொன்னாலே.
ஐயா ரத்தம் கொட்டுதே.
ஏ அம்மா, கை எப்ப பார்த்தாலும் அறுக்கிறதே இந்த வடிவு மம்மிக்கு வேலையே போச்சு. தூக்குங்க தூக்குங்க, எல்லாரும் தூக்குங்க, ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்ப்போம்.
போட்டும் போட்டும், ஆஸ்பத்திரிக்கு போட்டும் போட்டும்.
வடிவு மம்மி உன்னை காப்பாத்தாம விட மாட்டேன்.
மது நீ பதறாத, இது எப்பவும் இப்படித்தான். உன் கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க விடாம இப்படி தான் கையை எடுத்துட்டு தெரிஞ்சது. இன்னைக்கு தெரியாம கையை வெட்டிக்கிட்டு. ஆனால் பழைய உன் மேலே தான் போட்டு தெரியும். நீ இருன, நீ ஆரியாட்ட சொல்லி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறோம், அப்புறமா நீங்கள் வாங்க.
ஆ சரி அண்ணி. யோ தாத்தா, ஊறுகாய் எல்லாம் அங்கதான் இருக்கு. எல்லாத்தையும் தின்னுட்டு அதுக்கப்புறமா காசு கொடுக்காம போயிடாதீரு சரியா? 15 பாட்டிலுக்கு எவ்வளவு கணக்கு போட்டு சொல்லுவேன்.
15 பாட்டில் எப்படிம்மா நாங்கள் என்ன செய்யட்டும்?
தலைவலியே ஊற்றிட்டு குளிக்க வேண்டியதானே ஊறுகாய் குளியல். ஆமாம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. எப்பல மது ஊறுகாய் பெட்டியை கொண்டு உள்ளே கொண்டு போய் என்ன? இனி உங்களுக்கு இதுதான். ஆமாம் திருப்பி ரிட்டர்ன்லாம் வாங்க மாட்டோம், கம்பெனி பொறுப்பு கிடையாது.
ஏ ஆஸ்பத்திரிக்கு வாங்கம்மா, இந்த நேரத்துல ஊறுகாய் வியாபாரம் பாப்பாளுவோ. நம்ம காரியத்துல கரெக்டா இருக்கணுங்க.
எட்டி பதறாதானே, நாங்கள் போயிட்டாரோம். தாத்தோ போயிட்டு வாரோம் போயிட்டாரோம் போயிட்டாரோம்.
இப்படி கையை அறுத்துட்டால என்ன ஆக போகுது? செத்துருவாளோ?
மாமா கையறுத்ததுக்கெல்லாம் சாவ மாட்டாங்க.
அப்படியா, சரி.
டாக்டர் பாட்டி எப்படி இருக்காவோ?
கட்டு போட்டிருக்கு, நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, பிளட் வேணும்.
என்ன குரூப் டாக்டர்?
AB negative.
ஐயா அது எனக்கு கிடையாதே, இருந்தாலும் இந்த கிழவி நான் தரமாட்டேன்.
டாக்டர் எனக்கு அந்த குரூப் தான். என் ரத்தத்தை எடுத்துக்கிடுங்க. வடிவு மம்மி தானே நான் கொடுக்க, என் ரத்தத்தை எடுத்துக்கிடுங்க.
ரொம்ப நல்லதாக போச்சு, அந்த பெட்டில் படுங்க.
ஏட்டி நீ நெசமாவா கொடுக்க போற?
ஆமாக்கா, வடிவு மம்மி எனக்காக எத்தனை வாட்டி காசு கொடுத்துருக்க கேட்கும் போதெல்லாம் பாவம்க்கா நான் கொடுக்கேன்.
என்ன பாசம். ஏ அப்பா.
எப்பா மம்மி மம்மின்னு கூப்பிட்டுட்டு இருந்தியோ, இப்போ நிஜமாவே ரத்தம் கொடுக்குற அளவுக்கு போயாச்சு போல. Super super super.
Doctor சீக்கிரம் ரத்தத்தை உரிங்க.
உரியணுமா? ஏம்மா எடுக்கணும்.
அதான் டாக்டர் மிஷினை போட்டு உரிங்க.
ஐயோ கடவுளே, சரி போய் படுங்க.
ஆ, பிளட்டு ஏறட்டும், அப்புறமா வந்து நான் நிறுத்துறேன்.
டாக்டரே, பிளட் எடுக்கிறதெல்லாம் சரிதான், மொத்தத்தையும் உறிஞ்சிட்டு விட்டுறாதீங்க. அந்த அக்காவே பாவம், அவங்க மாப்பிள்ளையே சும்மா சும்மா ஏசிட்டு கிடப்பாரு. அதனால எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுங்க. நீர் பாட்டுக்கு அங்கே போய் போன நோண்டிட்டு இருக்காதீங்க, அப்புறம் அந்த அக்கா ரத்தம் பூரா வலிச்சுனாக்கிட்டு போயிட போகுது.
இல்லை இல்லை, நர்ஸ் பார்த்துக்கிடுவாங்க, நான் வாரேன்.
ஏ வடிவு பாட்டி, கீதா தான் உங்களுக்கு ரத்தம் கொடுக்கா. கீதா உங்களை அம்மாவா நினைச்சு ரத்தம் கொடுக்கா, கேட்டுக்கிடுங்க.
ம் ம் ம்.
சுய நினைவோட தான் படுத்து கிடக்கு போலயே, ஊன்னு உருமுதே.
ஏட்டி ஆரியா அப்புறம் மது உங்களை யாரையுமே காணும். இங்க ரத்தம் கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சு, இன்னும் ஆளை காண மாட்டி.
தெரிலையக்கா, அங்கேருந்து வர வேண்டாமா? இவன் மது முழிச்சுக்கிட்டு இருப்பா, அப்புறம் ஆரியா வந்ததுக்கப்புறமா கார் எடுத்துட்டு கிளம்பி வருவாவோ.
சரி, இவளுக்கு ஜூஸ் ஏதாட்டும் கொடுக்கணும் பாவா தெரியுமா? ஜூஸ் வாங்கிட்டு அப்படியே பாட்டிக்கு மருந்து வாங்க சொல்லி சொன்னார்ல டாக்டர், அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா பைசா வச்சிருக்கீங்களா? நம்மகிட்ட இருக்காதே.
பாவம் நம்ம வடிவு பாட்டி தானே டீ, போட்டுக்கிடுவோம், அப்புறமா அதுக்கிட்ட வாங்கிக்கிடுவோம்.
அருண் பாண்டியன், அருண் பாண்டியன் எப்படி இருக்கீங்க?
பேச்சியம்மாள், பேச்சியம்மாள், பாத்தியம்மா என்னோட நிலைமைய யாரோ இப்படி அடிச்சு போட்டு போயிட்டாவோ.
என்னாச்சு, என்ன நடந்தது?
தெரியல, யாரோ மர்ம நபர்கள் காரை கொண்டு அடிச்சு தூக்கி வீசிட்டாவோ. நான் ரத்த வெள்ளத்துல கிடந்தேன். ஆம்புலன்ஸ் தான் வந்து என்னை எங்க சேர்த்துது. என்னால இருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற ஏதாவது நல்ல ஆஸ்பத்திரியில சேர்க்க முடியுமா? நல்ல ஏசிலாம் போட்டு.
இல்ல இல்ல, இங்க நல்லா பாப்பாங்க. நானே உங்களை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ மாத்திருவோமா?
ஐயையோ, அதுக்கு இதுவே இருக்கட்டும், பரவாயில்ல. நான் இங்கேயே இருந்துக்கிட்டு தான் பேச்சியம்மாள்.
எதனால இப்படியாச்சு? நீங்க ரோட்ல கவனமா போலையா?
இல்லை, யாரோ என்ன பிடிக்காதவங்க தான் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
நீங்களே சாப்பிட கூட வழி இல்லாம ரோட்ல பிஸ்கெட்டை பறக்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற அண்ணன் காவடி, உங்களுக்கு யாரும் எதிரி இருக்க போறாங்க?
அது தெரியலையே.
சரி, உடம்ப பாருங்க. ரிசப்ஷன்ல போயிட்டு உங்களை எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, எதுவும் மெடிசன் வேணுமான்னு கேட்டு வரேன். பாக்கெட்ல பணம் எதுவும் இருக்கா?
நீ இப்ப தானே பேச்சு சொன்ன நான் அன்னக்காவடின்னு. என்கிட்ட என்ன இருக்க போது? எனக்கு மருந்து மாத்திரை கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு போறியா?
அன்னைக்கு உங்க கையில ஒரு கோல்டு ரிங் பார்த்தேன், அதை கொடுங்க. நான் வந்து எவ்வளோ செலவாகுதோ அதை நான் அடகு வச்சு எடுத்துக்கிறேன். என்கிட்ட வேற பைசா கிடையாது.
பேங்க்ல வேலை பார்க்கலாம், பைசா இல்லைங்கால. மோதிரமா? மோதிரம் தெரியலையே.
இந்தா இருக்கு, உருவிடுதேன். ஓகே அருண் பாண்டியன், நான் உங்களுக்கு தேவையான மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இந்த மோதிரத்தை அங்கே போகிற வழியில அடகு வச்சுட்டு போகிறேன். பேங்க் நேரம் ஆயிட்டு.
ஆ சரி. இவாட்ட நம்ம புடுங்கலான்னு பார்த்தா இவன் நம்மகிட்ட புடுங்கிட்டு விட்டுருவா போல, பீச்சக்காரி.
அட நம்ம பூச்சி அம்மாள் மாதிரி தெரியுது. ஏ பூச்சி, ஏ பூச்சி, பூச்சி அம்மாள்.
அட நம்ம ராஜேஷ் சார் ஒய்ஃபு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பூச்சி. என்ன ஆஸ்பத்திரி பக்கம்?
அது வேற ஒன்றும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அதை அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐயையோ, என்ன இது கெட்ட நேரம். அட பாவமே, இருக்காரா? பார்க்கவுமா போய்?
ஆ உள்ளதான் இருக்காரு. ஆனால் எனக்கு டைம் ஆயிருச்சே, பேங்க் அடிக்கடி லேட்டாக போனால் சத்தம் போடுவாங்க. எப்படியோ 2-3 நாள் இங்கே தான் இருப்பாரு. நாளைக்கு வேணா வாங்கலேன், காட்டுறேன்.
பூச்சி, நானும் உங்க வருங்கால புருஷன் எப்படி இருக்காரு பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையோட இருக்க, காட்டவே மாட்டேங்க. வாட்ஸ்அப்லையும் காட்ட மாட்டேங்க.
அவர் வாட்ஸ்அப் டிபியில் வெறும் பூ தான் வச்சிருக்காரு, அவர் ஃபோட்டோ வைக்கல.
வாங்கலாம், ஒரு எட்டு காமிச்சிருங்களேன், அவர் மூஞ்ச பார்த்துட்டு போயிருவேன். ஐயோ சாரிக்கா, ரொம்ப லேட் ஆயிருச்சு. இதுக்கு மேலே லேட்டாக போனால் கண்டிப்பாக சத்தம் போடுவாங்க. நம்ம நாளைக்கு பார்ப்போம். சரி பூச்சி, பாய். பாய்க்கா. இந்த பூச்சி புருஷனை பார்க்கலான்னு பார்த்தா பார்க்க முடியலையே. இவ்வளோ பேர் இருக்காவோ, நம்ம யாரை போய் தேடுறது எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது. எங்கே போய் தேட? ஐயா எத்தனாவது நம்பர் ரோமன் கேட்டால் கூட போய் யாருன்னு எட்டி பார்த்துடலாமே. ஐயா பூச்சி போயிட்ட ஃபோன் போட்டு பூச்சிட்ட கேட்போமா? சரி வேண்டாம், டென்ஷனாக இருக்கும். அப்புறம் ஏதாவது நினச்சிட போது இவங்க எதுக்கு பார்க்கணும் பார்க்கணும் துடிக்காவுன்னு. நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம போய் நம்ம வடிவு பாட்டியை கவனிப்போம். கீத்தாளுக்கு சூஸ் வாங்கணும், வடிவு பாட்டிக்கு மருந்து மாத்திரை வாங்கணும். வேற என்ன, இவளுக்கெல்லாம் டீ வாங்கிட்டு போகணும். ஆமாம், வேற என்ன செய்யல, டீ இல்லை இது வாங்கிட்டு போயிடும், சூஸ் வாங்கிட்டு போயிடும். என்ன வெயில் அடிக்கி. மதியம் நம்ம மேனேஜருக்கு போன் அடிச்சு என்ன செய்தாரு, சாப்பிட்டாரா வச்சாருன்னு கேட்கணும். ஆமாம், தினமும் போன் போட சந்தோஷப்படுதார்ல. <laughs>